குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது ஆன்றோர் வாக்கு. கொங்கு நாட்டில் ஆங்காங்கே காணப்படும் குன்றுகளில் முருகப்பெருமான் பல்வேறு வடிவங்களில் எழுந்தருளி தன்னை வணங்கியோருக்கு வற்றாத வளத்தையும் குன்றாத நலத்தையும் வாரி வழங்கும் வள்ளலாக விளங்குகிறார். வரலாற்று சிறப்புமிக்க தேனுலவும் நாககிரி திண்டல்மலை என புகழ்படும் இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் அருள்மிகு வேலாயுத சுவாமியாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். வற்றாத சுனை கொண்டு இருக்கும் திண்டல்மலை வேலாயுத சுவாமி திருக்கோயில் பற்றிய வரலாறு, அதன் சிறப்புகள் பற்றி நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். அருள்மிகு திண்டல் வேலாயுத சுவாமி திருக்கோயில் ஈரோட்டில் இருந்து பெருந்துறை செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தொலைவில் திண்டல் மலை மீது மரங்கள் பல நிறைந்து காணப்படும் முருகனின் அற்புதமான திருத்தலம். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற 178 தலங்களில் திண்டல்மலை வேலாயுத சுவாமி கோயிலும் ஒன்று. இக்கோயிலின் மூலவர் குழந்தை வேலாயுத சுவாமி, குமார வேலாயுத சுவாமி என்ற பெயர்களால் பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். இங்கு அமைந்துள்ள இடும்பனாருக்கு ஒரு சிறப்பு வரலாறு உள்ளது. பூந்துறை என்கிற நாட்டில் பெரும்பஞ்சம் ஏற்பட்டபோது வேளாளர்கள் ஒன்று கூடி இடும்பகுமாரனை வேண்டி அவர் மூலம் நாட்டில் மழை பெய்ய வேண்டி கொள்கின்றனர். வேண்டுதலுக்கு பின் மழை பெய்து வளம் ஏற்பட்டது என்ற வரலாறும் உண்டு. இங்குள்ள மக்கள் தங்களது வேண்டுகோளை இடும்பன் மூலம் தெரிவித்து முருகனின் அருளை பெற்று வருவது இந்த கோவிலின் சிறப்பாகும். நுழைவாயிலின் தொடக்கத்தில் ஓங்கி உயர்ந்த வளைவின் முகப்பில் விநாயகர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை, மயில் வாகனம், சிவன், பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி ஆகியோர் பக்தர்களை வரவேற்கின்றனர். முதலில் காணப்படும் அரச மரத்து விநாயகர் நாகர் புடைசூழ அமர்ந்துள்ளார். மெய்யறிவிற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் விநாயகரை வழிபட்டு செல்லும் பக்தர்களின் குறைகள் தீர்கின்றன. அடுத்ததாக 2 நாக சிற்பங்களுடன் சித்தி விநாயகர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். முன் மண்டப முகப்பில் வேலாயுத சாமி சிலை அமைய பெற்றுள்ளது. அங்கிருந்து தொடங்கும் படிகளை கடந்தால் இடும்பன் கோவிலை சென்றடையலாம். காண்போரை மெய் சிலிர்க்க வைக்கும் வேலாயுத சுவாமி கருவறையில் குடிகொண்டு பக்தர்களின் குறைகளை போக்குகிறார். கோவிலின் வடகிழக்கு பகுதியில் எப்போதும் நீர் வற்றாத நிலையில் அதிசயமான சுனை ஒன்று காணப்படுகிறது. ஒரு காலத்தில் திண்டல் ஊர் மக்களுக்கு குடிநீராகவும் சுவாமி அபிஷேகத்திற்கும் இந்த சுனையிலிருந்தே நீர் எடுக்கப்பட்டது. மலைமகள் மகனாக மாற்றார் கூற்றாக வேல் தாங்கி வேலாயுத சுவாமி உள்ளார். தீரா வினை தீர்க்கும் வேலுடன் காட்சி தரும் திண்டல்மலை முருகனை வழிபடுவோர் எல்லாம் தெளிவடைகின்றனர்.
கருவறையின் வடமேற்கு பகுதி மலைச்சரிவில் சற்று தாழ்வான பகுதியில் தன்னாசி குகை உள்ளது. இதில் சமய பெரியார்களான சன்னியாசிகள் வாழ்ந்த சிறப்பு பெற்றது. இந்த தன்னாசி குகையில் கார்த்திகை தீபத்தன்று மட்டும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது ஆன்றோர் வாக்கு. கொங்கு நாட்டில் ஆங்காங்கே காணப்படும் குன்றுகளில் முருகப்பெருமான் பல்வேறு வடிவங்களில் எழுந்தருளி தன்னை வணங்கியோர்க்கு வற்றாத வளத்தையும் குன்றாத நலத்தையும் வாரி வழங்கும் வள்ளலாக விளங்குகிறார். வரலாற்று சிறப்புமிக்க தேனுலவும் நாககிரி இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் அருள்மிகு வேலாயுத சுவாமியாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். சுமார் பல ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய கோயிலாக கட்டப்பட்டு பின்னர் நாளடைவில் வளர்ச்சி அமைந்து இன்று சிறப்புடன் இந்த திண்டல்மலை முருகன் கோவில் அமைகின்றது. ஈரோடு நகரம் பல்வேறு தொழில் வசதிகளுடன் முன்னேறி செல்வ வளம் கொழிப்பதற்கு ஈரோட்டை நோக்கி கிழக்கு முகமாக குன்றினில் நின்றிருக்கும் திண்டல் முருகன் அருளே காரணம் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக கருதப்படுகிறது. இந்த கோவிலை கட்டியவர் முருகேசன் ஸ்தபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலின் காலம் 19ஆம் நூற்றாண்டு. 3 நிலை ராஜகோபுரத்துடன் அழகிய வடிவமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் திரிசதை அர்ச்சனை மிகவும் புகழ் வாய்ந்தது. திரி என்றால் 3, சதம் என்றால் 100, திரிசதை என்றால் 300. சிவபெருமானின் சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம் மற்றும் ஈசானம் என்னும் 5 முகங்களும் முறையே சிருஷ்டி, ஸ்திதி, சம்காரம், துரோபாவம், அனுக்கிரகம், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் செய்தல் என்னும் 5 தொழில்களையும் பஞ்சபூதங்களுக்கு அடிப்படையாய் பிரம்மமாய் நின்று உயிர்கள் நிலை பெற பூஜை நடத்துகின்றனர். இத்துடன் அதோ முகம் என்ற 6வது முகம் உள்நோக்கி நின்று இவற்றிற்கு ஆதாரமாய் இருந்து வருகின்றது. முகம் ஒன்றிற்கு 50 என இந்த 6 முகங்கள் கொண்ட ஸ்ரீ சிவ சுப்பிரமணியத்திற்கு 300 செந்நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தல் திரிசதை அர்ச்சனை எனப்படுகிறது. மேற்படி இந்த அர்ச்சனை இந்த கோவிலில் பிரதி வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் காலை 10 மணி முதல் மதியம் 12:30 வரையும் மாலை 5:30 மணியளவிலும் ஸ்ரீ சத்ரு சம்கார சிவசுப்பிரமணிய திரிசதை அர்ச்சனை நடைபெற்று வருகின்றது. மகா சக்தி வாய்ந்த இந்த அர்ச்சனை திருமணத்தடை, செவ்வாய் தோஷம், எதிரிகளால் தொல்லை, காரியத்தடைகள், தீராத நோய்கள் மற்றும் இதர கெடுதலான நிகழ்வுகள் வாழ்வினில் நீங்கிட இந்த முருகப்பெருமானை தரிசித்தால் அனைத்து துன்பங்களும் நீங்கி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடையலாம், அனைத்து நற்பலன்களையும் பெறலாம். இந்த அற்புதமான அர்ச்சனையில் பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் நற்பலன்களை பெறுகின்றனர். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு, பக்தர்கள் பால்குடம் எடுத்து முருகப்பெருமானை வழிபடுவது. மாதந்தோறும் வளர்பிறை சஷ்டி அன்று மாலை 5:30 மணிக்கு இத்திருக்கோயிலில் பால்குடம் அபிஷேகம் நடைபெறுகிறது. இதையொட்டி கீழே உள்ள அரசமர விநாயகர் திருக்கோயிலில் பால்குடங்களை மந்திரித்து மலையை சுற்றி கிரிவலம் செய்து வேலாயுத சுவாமிக்கு சிறப்பாக பால் அபிஷேகம் பக்தர்கள் எடுக்கின்றனர். செவ்வாய்க்கிழமைகளில் திண்டல் வேலாயுத சுவாமி கோவிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்கள் எலுமிச்சம்பழத்தை முருகனின் காலடியில் வைத்து வேண்டிக் கொள்கின்றனர். இதனால் எண்ணிய எண்ணங்களை எண்ணியபடியே வேலாயுத சுவாமி நிறைவேற்றுகிறார் என்று பக்தர்கள் முருகப்பெருமானை மனதார வழிபடுகின்றனர். பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் முருகப்பெருமானுக்கு திருமுழுக்கு செய்தும் புதிய ஆடை அணிவித்தும் தங்களது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுகின்றனர். இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு 3 கால பூஜை நடக்கிறது. காலை 7 மணிக்கு காலை சந்தி பூஜையும், மதியம் 12 மணிக்கு உச்சிகால பூஜையும், மாலை 6 மணிக்கு சாயரட்ச பூஜையும் நடக்கிறது. காலை 6 மணி முதல் பகல் 11 மணி வரையும், மாலை 5 மணி அளவில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. மாதந்தோறும் கிருத்திகை, அமாவாசை, சஷ்டி ஆகிய நாட்களில் உற்சவங்கள் நடக்கின்றன. தமிழ் புத்தாண்டு விழாவின் போது மிக சிறப்பான உற்சவமாக பக்தர்கள் கொண்டாடுகின்றனர். சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், தலை ஆடி, ஆடி 18, ஆவணி அவிட்டம், ஆடி வெள்ளிகள், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, சூரசம்காரம், கல்யாண உற்சவம், கார்த்திகை தீபம், மார்கழி மாத பூஜை, தைப்பொங்கல், தைப்பூசம், சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய விழா நாட்களில் உற்சவங்கள் வெகு விமர்சையாக நடக்கின்றன. இந்த திண்டல்மலை முருகன் கோவில் காலை 6 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.